வான மேகம் காதல் கட்டில் ஏறி ஆடட்டும் ஓடட்டும் ஆனந்தம் பாடட்டும் கண்ணா பிரியதா கញ្ញரே டவுலியே உங்களுக்கு காதத்துக்காக கொண்டு வந்திருக்கேன் இதோ பாதீங்க இதான் மாப்ள அன்பு வெச்சி வரிகம் கம்மியா இருந்தா அக்கா இதுதான் நம்ம குலதேகத்துக்கு காத்தறதுக்கு இது யாருக்கு தெரியுமா தண்ணியார் பொண்ணுக்கு அதாவது எனக்கு கூறப்படுது இது அக்காவுக்கு பச்சை திட்ட என்னக்கா இது அக்காவுக்கு இது உங்களுக்கு கதர் அப்புறம்

விட்டுங்க நிறைய வேலை நாலுக்கு என் கல்யண புடவை கருத்து கரைக்காம கச்சிதமா தெரிய போட்டது இது காஞ்சிபுரம் இது பட்டு விஷயம் நிறைய பண்ணுங்க இதை வாங்கடி எல்லாரும் சீக்கிரம் வாங்க பாத்தீங்களா காஞ்சிபுரம் புடவை எவ்வளவு லட்சணமா கச்சிதமா வந்துருக்குது மாப்பிளம் மோபடி எங்கம்மா அது அதுல என்ன

இந்த மகாராஜ் இப்ப தாண்டா மாதிரி இருக்கா அவன் உயிரோட இருக்கும்போது என்ன தெரியுமா சொல்லுவா நீ கற்பக விரச்சமா வாழ்ந்து சந்தன மரமா தான் சொல்லுவா அந்த வாரத்தை உனக்கும் தான் தான் நீ காதல சந்தரமரமா மறக்கிறத விவர கருவியில கற்பகமா இருக்கணும்

சாதாரண விஷயம் விவசாய குடும்பத்துடைய விவசாய கூட்டம் அதுக்கு நான் நல்லபடியாக்கலாமா அவளுக்கு என்ன வேலைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் உங்க வித பெங்குடி மக்கள் கிட்ட சொல்லிடுங்க எனக்கு என் பண்ணிக்கிற சண்டை என் வார்த்தைக்கு நம்ம கட்டுப்பட மாட்டான் என்னை விட்டு தையா போயிட்டான்னு சொல்லி பாவி சொல்லக்கூடாத சொல்லிட்டே இனிமேல் நடக்கிறதுக்கு எவ்வளவு என் வார்த்தை தட்ட மாட்டேன் என்ன மதிக்க வேண்டிய நேரத்தில் பிரிக்கா உங்க இன்னைக்கு பாதா

அதெல்லாம் பார்த்தா எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு எல்லாரும் சத்தியத்தாலும் எங்களை சாகுக்காக மாதிரி உங்க வார்த்தைக்கு கட்டுப்பட முடியாது முடிவெடுத்தா அப்பால கடத்திக்கிட்டு போய் சாடி கட்டுவேன்

எத்தனை தடவை உங்க மனசுல எண்ணி பார்த்து மறைந்திருப்பீங்க ரெண்டாவதமா கல்யாணம் பண்ணி வச்சு என்ன ஒரு நல்லா இருக்கணும் ஒரு இனமே வாழணும் தனிப்பட்ட ஒருத்தரை பலி கொடுக்குறதுல தப்பு காலத்துக்கு தண்ணி கேட்க கொண்டி கொஞ்சம் தண்ணி கொண்டு வா மாளுகா네 செல்லமா சொல்லுவீங்க இப்ப அந்த கொண்டி அளை கொடுக்கறதுல குடுக்கிறதுல தப்பு சொல்றீங்க தா சொல்லுங்க அந்த சத்து சொல்லலம்மா அப்பா தாயே அழுது அழுது எனக்காக இல்லாட்டி போறாலும் ஊழி ஊழி ஓடா புழி இந்த ஏழைகளுடைய ஏழிகளுடைய நீ குவர்ன விட்டு குடு நானே உனக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து நீங்க குழந்தையானா யார வேணும்னாலும் ஏத்துக்கலாம் ஏத்துக்க முடியும் எல்லா விதத்திலையும் உங்களுக்குள்ள கௌரவம் இருக்கு நாட்டாமக்கார பேசதா பாத்தீங்களா சொல்லி கல்யாணமும் நிச்சயதுக்கு அப்புறம் நடக்கத பாத்தீங்களா ஊருக்கே நியாயம் சொன்ன பெரிய மருத்து இந்த ஏழை போட்டுக்கு சொன்ன தீர்ப்ப கேட்டீங்களா ஐயா குமரம் தானே வேணும் கையாலே வெட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் குமர கூட்டிட்டு போயிட செஞ்சு வச்சா அந்த பண்ணையார் மகளுக்குத்தான் கல்யாணம் செஞ்சு வைப்பீங்க இல்லாட்டி சாகனை தயாராகீங்க அப்படிதானே நான்கு மட்டும்தான் உயிர் கொடுக்கணும் சின்ன கல்விக்கா நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நாங்க எல்லாம் உயிரோடு கிடைக்கும் உங்களை எந்த பேல கேவல பேச நாங்க விட மாட்டோம் நீங்க தர்மராஜாவோட மறுபிறப்பு சக்தி அது நடுவே கூட போட்டு நான் சொல்ருக என்னும் அந்த harmsடு தான் இங்க Queens modified பேலில் சாளியா deciர் мень險 geTransர் Arms вже sometingers நான் குறிதலைவி சர்சாளவிறேன் நான் ப மிச்சிம்னும் கைக் நான்

கடைசி மறுபடியும் அந்த பக்கம் போனேன் அண்ணன் இந்த உலகத்தை விட்டே போயிடுவான் அண்ணா ஊருக்காக நீ தியாகம் பண்ணினா அதுல வர்ற பெருமையில எனக்கு பங்குண்டு உன்னையே நம்பி இருக்கிற ஜனங்களை நீ ஏமாத்தின அதனால வர்ற சிறுமையிலே எனக்கு பங்குண்டு நான் பெருமையோட வாழத்த ஆசைப்படுறேன் ங்கலே சர்ப்பேத்யே ஆயண நமோ சுமாம் கவச ஜலந்திம் வை யோஜிம் தர்மஃலே திருஷ்ணா உீரம் பிரவர சுதரவிதரே நம மாங்கலியம் தந்தநம கலசம் கல்யாண கோவிலின் தெய்வீக கலசம் கண்டடி தெரியது தெரிவாக பாணப்பட்டு நேரம் கதல் பட்டி ஏறி பாடட்டும் ஓடட்டும் ஆனந்தம் பாடட்டும் கண்ணி கல்யாண கோவிலின் தெய்வீக கலசம் அதிகமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு மணமகளாக முன்னாடி நமஸ்காரம் பண்றேன் என்ன சேர்க்கிற முன்னிலையா என்ன ஆசீர்வாதம் பண்ணுமா எனக்கு ஒண்ணு தெரியுமா பெண்ணுங்கிற வார்த்தைக்கு முன்னே அதை கழுத்துல தானே இருக்கிறதுனா பூரணமாகுது அம்மா எனக்கு அம்மா அப்பா உங்களோட உறவு எல்லாமே நீ தான் இந்த மங்கன தானிய நான் கட்டுக்கிட்டதுக்கு காரணமே உடனே சரி கொடுத்தாலும் உரிமையை விட்டு கொடுக்கலன்னு ஊருக்கு ஊர்ச்சதம் பண்ண இதை பாருங்க நான் செஞ்சுக்கிட்ட இந்த கல்யாணத்துக்கு நீதான் நீ என் நாசில் வச்சே சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி புருஷ வீட்டுக்கு போறப்போ எல்லாரும் ஆனந்த கண்ணீர் விடுவாங்க நேரமாச்சே அத்தான பாக்கணுமே நான் வர தாத்தா என்ன செய்யற ரெடி ஆகிட்டு இருக்காரு நீங்க வந்தவங்களை கவனிங்க ஏன் அப்படி பாக்குறீங்க என்ன வான்னு கூட சொல்லக்கூடாதா ஓஹோ பூஜை வேலையில கரடி பூந்தா போல கல்யாண வீட்டுல வாணி பூந்துட்டாலேன்னு பயப்படுறீங்களா பயப்படாதீங்க பெரியதா உங்களுக்கு வாக்குல சத்தியம் வாழறா போல எனக்கு என் பெண்மையில சத்தியம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு ஏன் பெரியதான் கல்யாண விஷயத்துலதான் ஏதோ காரணமா முடிய மாத்தீங்க சரி அதுக்காக என்னையே கல்யாணத்துக்கு மறந்துட்டீங்களா என்ன உங்களுக்கு ஞாபகம் அதே நான் கல்யாண பொண்ணா இருந்தப்போ முத முதல்ல புது துணியோட ஓட ஓடி வந்து உங்களை பாத்தனே ஆனா நீங்க இதுலயே புரியுது இல்ல நம்ம ரெண்டு பேர்ல யாருக்கு உண்மையான பாக்கணும் சந்தனத்தை சர்க்கரையோட கலந்துட்டீங்களே சந்தனத்துக்கு பாசனை மட்டும்தான் இருக்கு சுவை இல்ல சர்க்கரைக்குமரனோட சேர்த்தா மாதிரி சேர்த்துட்டீங்களே நாளைக்கு காலையில கல்யாணம் அதுக்கப்புறம் குமர அத்தான நான் பார்க்கவும் முடியாது பார்க்கவும் கூடாது அதனால இப்ப ஒரே ஒரு தடவை அத்தான பார்த்துட்டு வந்துறேன் அந்த பக்கம் நேரமாச்சுப்பா மனசு பதப்படுத்துக்க நம்ம வீட்டுல நாங்க பெரியவங்களும் நம்ம நடத்துற மோதல் இங்க பாரு உங்களுக்கு நேரமாச்சு இந்த ரகை போட்டுக்கிறியா வாழ்கையே தெரிஞ்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் எனக்கு எதுக்கு இப்படி எல்லாம் பெரிவாதம் பிடிச்சேன்னு தெரிஞ்சுதான் நானே வந்தேன் அந்த வானிய நினைச்சு நீ குழம்பவே கூடாது எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு வாணி ஆமா மகமாய் சன்னிதானத்துல காத்து வச்ச முழுக்கத்துல எனக்கு நானே தாலி கட்டிட்டேன் எனக்குள்ள நினைச்சிருக்கியே இது பாரு துக்கம் கோபம் வேகம் எல்லாம் கொஞ்ச நேரம் தான் என் வாசி மறந்துட்டு கல்யாணப்பா இருக்க எனக்கு தெரியும் என்னை தவிர நீ யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன்னு அப்படியா இதான கூட இருந்தது கண்ணு பட்டு போது இஷ்டப்பட்டிருக்கிறேன் இந்த போட்டுக்க நான் சொல்றேன் உன்னை ஒரு குழந்தையா பாக்குறேன் உனக்கு தாயா தோழியா பலவிடத்தில் இருந்தேன் இப்ப ஒரு தெய்வமா பாக்கறீங்க இதை பாரு உனக்கு இந்த வாணி மேல உண்மையிலேயே பெரிய இருந்தா அந்த பொண்ணு கௌரியோட நீ பிரியமா நடந்து அவ அவன் கல்யாணமாகி கலக்கிறீங்கன்னா அந்த படம் என்ன பேரும் சேரும் அது என்னால நீ முடியுமாலும் அதனால நீ கவனையோட எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் பல வருஷங்களா வளர்த்த பொண்ணு தாரை வளர்த்து கொடுக்குறப்போ ஒரு தாய் தகப்ப எந்த மன நிலையில இருப்பாங்களோ அதுவே நிலையில கோவிலும் தெய்வீங்க கணக்கும் எவருமையே சத்தியத்தை இருக்காது ஓப்பிடிக்க போனேன்